வணக்கம் வணக்கங்க. நம்ம 120 பெரிய மாமரங்கள் பராமரிப்பு பண்ணி தான் பார்க்குறீங்க. இது பார்த்தீங்கன்னா கடைசி பார்ட்டு, அதாவது 9வது பார்ட்டு இதோட முடியுது. வேலையும் 3வது நாள் வேலை, இன்னையோட வேலை முடியுது. நம்ம என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா 120 மாமரங்கள் எல்லாத்துக்கும் கவாத்து பணி பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் வட்டப்பாத்தி அமைச்சு உரங்கள் எல்லாம் வச்சு நல்லா கொத்தி விட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா கால்வாய் மூலிமா தண்ணி பாய விடுறதுக்காக கால்வாய் வெட்டுறோங்க. அதாவது 120 மரத்துக்கும் கனெக்டிவிட்டியாக கால்வாய் வெட்டுறோம். பைப் லைன்லேருந்து தலைக்காவாக போடுறோம். 2 இடத்துல தலைக்காவாக போட்டுட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் பிரியறதுக்காக கனெக்டிவிட்டி காவா ஒரு ஒரு மரத்துக்கும் கனெக்ஷன் கொடுத்து பாருங்கள் எவ்வளோ அழகாக பாருங்கள். வட்டப்பாத்தி அது உள்ள உரங்கள் வச்சாச்சு, அப்படி அப்படியே லைன் லைனாக போட்டாச்சு. அதாச்சும் பராமரிப்பு பண்ணினா இப்படி தாங்க. அதாவது உள்ளவே போக முடியாத இருந்த தோப்புக்குள்ளே இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீனஸாக ஃபென்சிங்கை சுற்றி இருக்கிற ஃபென்சிங் கிளியராக தெரிகிற வரைக்கும் மரங்கள் கவாத்து பண்ணியாச்சு. எல்லாத்துக்கும் எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சுங்க. உங்களுக்கும் உங்களுடைய மரங்கள் பராமரிப்பு பணி பண்ணணும்னா எங்கள் golden Sujithra nursery garden Thiruvadisoolam Chengalpattu contact பண்ணுங்கள். நல்லா அருமையாக பண்ணித்தரேங்க. நன்றி, வணக்கம்.